எல்லா புகழும் இறைவனுக்கே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற recipe உளுந்து பொடி சாதம் தாங்க. வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. சூடு வந்ததும் அரை கப் அளவுக்கு கருப்பு உளுந்து சேர்த்துக்கோங்க. இதை கொஞ்சம் வாசனை வர வரைக்கும் லைட்டாக வறுத்துக்கோங்க. கருப்பு உளுந்தில் செஞ்சிங்கன்னா தான் உடம்புக்கு நல்லதுங்க. அது கூடவே 10 வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். இதையும் 2 நிமிஷம் வறுத்துக்கோங்க. ஸ்டவ்வை சிம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க. அது கூடவே 1 டீஸ்பூன் மல்லி சேர்த்துக்கிறேன். கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவு தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேன். இதையும் 2 நிமிஷம் நல்லா வறுத்துக்கோங்க. வாசனை வரும், அந்த அளவுக்கு இருந்தால் போதும். கூடவே 1 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி சேர்த்துக்கோங்க. இதையும் வறுத்து விடுங்க. கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. வாசனைக்காக சேர்த்துக்கிறேன், நல்லா இருக்குங்க. இந்த அளவுக்கு இருக்கணுங்க. இதை அப்படியே ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. அதுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்து நல்லா அரைச்சி விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ அதே கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கிறேன். சூடு வந்ததும் கூடவே 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் உளுந்து, அது கூடவே 2 வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிள்ளையும் சேர்த்துக்கிறேன். இதை லைட்டாக வறுத்துக்கங்க. இப்போ நம்ம வறுத்து வச்ச பொடியை அதில் சேர்த்துக்கலாம். இதில் நல்லா கலந்து விட்டு சுடு சாதத்தில் போட்டு கலந்து விட்டிங்கன்னா சூப்பரான டேஸ்ட்டில் உங்களுக்கு கிடைக்குங்க. வாரத்துக்கு 2 தடவையாச்சும் சின்ன குழந்தைங்க பெரியவங்களுக்கு கொடுத்து பாருங்கள். உடம்புல சூப்பரான ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.